தேனி மாவட்டம் கடமலை மயிலை ஒன்றியம் மந்திச்சூனை கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மந்திச்சுனை கிராமத்தில் கட்டிடம் மற்றும் கால்நடை மருத்துவமனை கட்ட நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக க மயிலாடும்பாறை ஒன்றியம் கடமலைக்குண்டு வருவாய் கிராமம் மந்திச்சுனை மூலக்கடை ஊராட்சி உட்பட மந்திச்சுனை கிராமத்தில் உள்ள நத்தம் சர்வே எண் பதினாறு இருபத்தி எட்டு பார் ஒன்றில் உள்ள காலி இடம் உள்ளது. இந்த இடத்தில் நூலக கட்டிடம், கால்நடை மருத்துவமனை கட்டிடம் கட்ட இடம் தேர்வு செய்து மேற்படி இடத்தினை ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் அவர்கள், கிராம அலுவலர் கடமலைக்குண்டு ஆகிய இருவரும் மேற்படி இடத்தில் நேரில் வந்து அளவீடு செய்து அதில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றிட அகற்றிவிட வாய்மொழி உத்தரவு பிறப்பித்து சென்று விட்டார்கள். ஐயா, மேற்படி இடத்தில் நூலக கட்டிடம், கால்நடை மருத்துவமனை கட்டுவதற்கு ஊராட்சி சட்டமன்ற தலைவரிடம் தீர்மானம் நகல் பொதுமக்கள் சார்பாக மனு கொடுத்து கேட்கப்பட்டது. அதற்கு ஊராட்சி மன்ற தலைவரிடம் தீர்மான நகல் பொதுமக்கள் சார்பாக மனு கொடுத்து கேட்டபோது அதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் தீர்மானம் தர மறுத்துவிட்டார். ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கிரமிப்பு செய்து உள்ள நபரிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு ஒரு தனி நபருக்கு மட்டும் ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். எனவே தாங்கள் மேற்படி இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றி அந்த இடத்தில் நூலக கட்டிடம், கால்நடை மருத்துவமனை கட்டடம் கட்ட தக்க நடவடிக்கை எடுக்க மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு பரிந்துரை செய்து தருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மந்திசுனை மூலக்குடை ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமங்களில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இதுவரை செய்து தரப்படவில்லை. எனவே இவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வில் கிராம பொதுமக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்ஷா.